தத்துவ நீதி சிருஷ்டி கணபதி. கற்பக கணபதி பொற்பதம் சரணம், நற்கதி அருள நீயே வரணும். அற்புதம் புரியும் கற்பக கணபதி, பிள்ளையார்பட்டி குடவரை கணபதி. கற்பக கணபதி பொற்பதம் சரணம், நற்கதி அருள நீயே வரணும். அற்புதம் புரியும் கற்பக கணபதி, பிள்ளையார்பட்டி குடவரை கணபதி. குன்றின் கீழ் அமர்ந்த மாணிக்க கணபதி, திருச்சி மலைமேல் உச்சி கணபதி, கோவை பெருநகர் யோக கணபதி, கண்ணனை ஏந்திய மல்லியூர் கணபதி. குன்றின் கீழ் அமர்ந்த மாணிக்க கணபதி, திருச்சி மலையில் உச்சி கணபதி, கோவை பெருநகர் யோக கணபதி, கண்ணனை ஏந்திய மல்லியூர் கணபதி. தாயுடன் பாண்டியில் மணக்குள கணபதி, மாதுடன் அமர்ந்த உச்சிஷ்ட கணபதி, கிணத்துக்கடவு கல்வி கணபதி, நாரையூர் நம்பி பொல்லா கணபதி. தாயுடன் பாண்டியுள் மணக்குள கணபதி, மாதுடன் அமர்ந்த உச்சிஷ்ட கணபதி, கிணத்துக்கடவு கல்வி கணபதி, நாரையூர் நம்பி பொல்லா கணபதி. பார்வதி மைந்தன் பால கணபதி, பரமனின் பிள்ளை ஞான கணபதி, வேலனுக்கு உதவிய வேழ கணபதி. பார்வதி மைந்தன் பாலகணபதி, பரமனின் பிள்ளை ஞான கணபதி, வேலனுக்கு உதவிய வேழ கணபதி. குருமுனி கமண்டலம் கவித்த கணபதி, காவிரி பாயும் குடகு கணபதி, அந்தணச் சிறுவனாய் வந்த கணபதி, அரங்கனை காத்த ஸ்ரீரங்க கணபதி. குருமுனி கமண்டலம் கவிழ்த்த கணபதி, காவிரி பாயும் குடகு கணபதி, அந்தணச் சிறுவனாய் வந்த கணபதி, அரங்கனை காத்த ஸ்ரீரங்க கணபதி. பாரதம் எழுதிய வியாச கணபதி, பாரதம் காக்கும் சிவநேசன் கணபதி. பாரதம் எழுதிய வியாச கணபதி, பாரதம் காக்கும் சிவநேசன் கணபதி. கோவில்கள் தோறும் யானை நம் கணபதி, வல்வினை நீக்கும் வல்லப கணபதி. கோவில்கள் தோறும் யானை நம் கணபதி, வல்வினை நீக்கும் வல்லப கணபதி. ஏழைக்கு அருளும் ஏரம்ப கணபதி, நெற்கதிர் தாங்கிய தருண கணபதி. தத்துவ நீதி சிருஷ்டி கணபதி, சூலம் ஏந்திய துர்கா கணபதி. ஏழைக்கு அருளும் ஏரம்ப கணபதி, நெற்கதிர் தாங்கிய தருண கணபதி, தத்துவ நீதி சிருஷ்டி கணபதி, சூலம் ஏந்திய துர்கா கணபதி. தடைகள் நீங்கிட சித்தி கணபதி, சங்கடம் தீர்க்கும் சங்கடஹர கணபதி, உலகலாம் உணர்ந்து ஓதும் கணபதி, நிலவுலாவிய நீர்மலி கணபதி. தடைகள் நீங்கிட சித்தி கணபதி, சங்கடம் தீர்க்கும் சங்கடஹர கணபதி, உலகலாம் உணர்ந்து ஓதும் கணபதி, நிலவுலாவிய நீர்மலி கணபதி. அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடும் நடராசன் கணபதி, மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உலகலாம் உணர்ந்து ஓதும் கணபதி, நிலவுலாவிய நீர்மலி கணபதி, அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடும் நடராசன் பிள்ளை கணபதி.
மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.